மாணவ செல்வங்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். நான் உங்கள் கோபிநாத் ஆசிரியர். சைவநெறி பாடம் தொடர்பான கற்பித்தல் உதவி காணொளிகளை யூடியூபிலே தொடர்ச்சியாக பதிவேற்றி வருகின்றேன். அந்த வகையிலே க.பொ.த சாதாரண தர பரீட்சை எழுதியிருக்கின்ற மாணவர்களுக்காக தொடர்ச்சியாக முன்னோடி வினாத்தாள்கள் மற்றும் கருத்தரங்க வினாத்தாள்கள், அதே போல் பாட அலகுகள் என்பவற்றை பதிவேற்றி வருகின்றேன். அந்த வகையில் கடந்த முன்னோடி வினாத்தாள் கருத்தரங்கு காணொளியிலே மாணவர்கள் அதிகமாக கமெண்ட் செய்திருந்தார்கள். இந்த வருடம் பரீட்சைக்கு எதிர்பார்க்கக்கூடிய பகுதிகளை பதிவிடுமாறு. அந்த வகையிலே இந்த காணொளியானது இந்த முறை பரீட்சைக்கு எதிர்பார்க்கக்கூடிய பகுதிகளை உள்ளடக்கிய ஒரு காணொளியாக அமைகின்றது. மாணவர்களுக்கு ஒரு அன்பார்ந்த கருத்து, இங்கு பதிவிடப்படுவது 100க்கு 100 வீதமாக இதுதான் அறுதியும் இறுதியுமாக பரீட்சைக்கு வரக்கூடியவை என்று சொல்வதற்கல்ல. மாறாக இந்த கடந்த கால வினாத்தாள்களை அடிப்படையாக கொண்டு இந்த முறை வரலாம் என்று எதிர்பார்க்கக்கூடிய பகுதிகளை நான் இங்கு பதிவிடுகின்றேன். இது மாணவர்களுக்கு சற்று வழிகாட்டுவதாக அமைவதை மாத்திரமில்லாமல் இங்கு சொல்லப்பட்ட விடயங்களை மாத்திரம்தான் நீங்கள் படித்து கொண்டு போக வேண்டும் என்று நான் சொல்லவில்லை. நான் வழமையாகவே அப்படி எப்போதுமே சொல்வது கிடையாது. ஏனென்றால் எல்லா பாடப்பரப்புகளையும் மாணவர்கள் படித்து கொண்டு செல்ல வேண்டும் என்றுதான் சொல்லுகின்ற நான். ஏனென்றால் நாங்கள் பகுதி 2க்கு நாங்கள் எதிர்பார்க்கின்ற பொழுது பகுதி 1க்கு வினாக்கள் ஏனைய பகுதிகளிலிருந்து வரும். ஆகையினாலே நீங்கள் இவைதான் பரீட்சைக்கு வரப்போகின்றன என்று நீங்கள் எண்ணிக்கொண்டு செல்வதை விடுத்து எல்லா பாடங்களையும் முடிந்த அளவு படித்து கொண்டு செல்ல வேண்டும். அந்த வகையில் ஒரு உதவி செய்வதாக, மாணவர்களுக்கு கற்பதற்கு சற்று இலகுபடுத்துவதாக இந்த தெரிவு செய்யப்பட்ட பகுதிகள் தொடர்பாக இன்றைய நாள் உங்களுடன் கலந்துரையாட விரும்புகின்றேன். இந்த காணொளியை முழுமையாக பாருங்கள். அப்பொழுதுதான் உங்களுக்கு இதிலே சொல்லப்படுகின்ற விளக்கங்கள், பகுதிகள் என்பன தெரியும். அதே நேரம் இந்த காணொளி உங்களுக்கு சந்தேகங்கள் எதுவும் ஏற்பட்டாலோ அல்லது ஐயங்கள் இருந்தாலோ அல்லது நீங்கள் ஏதாவது கருத்துக்களை கூற விரும்பினாலோ கீழே கமெண்ட் செய்து கொள்ளுங்கள். அவற்றுக்கும் உரிய பதிலளித்துக் கொள்வேன். அதேபோல மாணவர்களே, என்னுடைய கற்பித்தல் செயற்பாடுகளில் உங்களுக்கு தெரியும், சைவநெறி தரம் 6 தொடக்கம் 11ஆம் ஆண்டு வரையான வகுப்புகளுக்கான கற்பித்தல் செயற்பாடுகளை நான் செய்து வருகிறேன் யூடியூப் மூலமாக. அதே நேரம் உயர்தரத்திலே இந்துநாகரிகம் மற்றும் இந்துசமயம் ஆகிய பாடங்களை எடுக்கின்ற மாணவர்களுக்கும் என்னுடைய வழிகாட்டல் கருத்தரங்கங்கள், அதே போல் காணொளிகள் என்பன இடம்பெற்று கொண்டிருக்கின்றன. எனவே என்னுடைய கற்பித்தலில் நீங்கள் தொடர்ந்து இணைந்து கொள்ள விரும்பினால் கீழே டிஸ்கிரிப்ஷனிலே வாட்ஸ்அப் சேனல் முகவரி இருக்கும். அந்த வாட்ஸ்அப் சேனல் மூலமாக நீங்கள் என்னுடன் இணைந்து கொள்ள முடியும். எனவே என்னுடைய கற்பித்தல் செயற்பாடுகள் தொடர்பாக நான் ஏதாவது தகவல்கள் தந்தால் அது பற்றி நீங்கள் நேரடியாகவே அறிந்து கொள்ள முடியும். அந்த வகையில் பிள்ளைகள் வாருங்கள், இந்த காணொளியிலே நாங்கள் இந்த முறை வரலாம் என்று அதிகம் எதிர்பார்க்கக்கூடிய பாடப்பகுதிகள் பற்றி பார்ப்போம். பொதுவாக பிள்ளைகள், நாங்கள் முதலே சொல்லியிருக்கிறோம், பகுதி 1 வினாத்தாளை பொறுத்த வரைக்கும் பகுதி ஒன்றினுடைய 40 வினாக்கள் பாடநூலினுடைய பலதரப்பட்ட பகுதிகளிலிருந்து பரவலாக எதிர்பார்க்க முடியும்.
எனவே பகுதி ஒன்றை பொறுத்த வரைக்கும் நாங்கள் எவ்வளவு பயிற்சி செய்கிறோமோ அந்தளவுக்கு எங்களால் பகுதி ஒன்றை மிக இலகுவாக சாதிக்க முடியும். பகுதி ஒன்றை பொறுத்த வரைக்கும் நீங்கள் 40க்கு 35 என்ற புள்ளிகளை பெற்றுக்கொண்டால் உங்களுக்கு ஏ என்கின்ற பெறுபேறு மிக இலகுவாக வந்து சேரும். அப்ப அந்த வகையில் பகுதி ஒன்று தொடர்பான புதிய பயிற்சிகள் அதை எப்படி செய்ய வேண்டும் என்பது தொடர்பாக நான் முன்னைய காணொளிகளிலே கூறியுள்ளேன். அந்த காணொளிகளை சற்று பார்த்தால் உங்களுக்கு அது பிரயோசனமாக இருக்கும். நாங்கள் இன்று பகுதி ரெண்டிலே வரக்கூடிய பகுதிகளை தான் நாங்கள் பார்க்க இருக்கின்றோம். அந்த வகையில் பிள்ளைகள், பகுதி ரெண்டினுடைய முதலாவது வினா உங்களுக்கு தெரியும். சுருக்கமான விடை எழுதக்கூடிய 10 வினாக்களை கொண்டிருக்கும் 2 புள்ளிகள் வீதம். இந்த பகுதிகளுக்குள்ளே வரக்கூடிய பகுதிகள் அல்லது பாடப்பகுதிகள் வினாக்கள் என்று பார்த்தோமாக இருந்தால், கும்பாபிஷேக கிரியைகள் முதலாவது வினா. கும்பாபிஷேக கிரியைகள் குறிப்பிடும் ஆச்சாரிய வர்ணம் என்பது யாது? இப்போ கும்பாபிஷேக கிரியைகள் தொடர்பான வினாக்கள் இந்த முறை வரலாம் என்று எதிர்பார்க்கப்படுகிறது இல்லையா? அப்போ ஆலயமும் அதே போல் திருக்கோவிலும் திருவிழாவும் கும்பாபிஷேகம் ஆகிய பாடப்பகுதியிலிருந்து வினாக்கள் வரலாம் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அப்ப அந்த வகையில் அதிலிருந்து ஒரு வினா தரப்பட்டிருக்கிறது. ஆச்சாரிய வர்ணம் என்றால் என்ன? அப்போ ஆச்சாரிய வர்ணம் என்பது பிள்ளைகள், கும்பாபிஷேகம் ஒன்றை செய்வதற்கு தேவையான ஆச்சாரியாரை, அதாவது பக்தி, அறிவு, ஒழுக்கம், மன உறுதி முதலான ஆச்சாரிய லட்சணங்கள் அமையப்பெற்ற ஒருவரை தேர்ந்தெடுத்து அவரிடம் கிரியை நடத்தும் பொறுப்பை ஒப்படைத்தல் இல்லையா? கும்பாபிஷேகம் செய்வதற்கு பொருத்தமான ஒருவரை தேர்ந்தெடுத்து, குருவை தேர்ந்தெடுத்து அவரிடத்திலே கிரியை நடத்தும் பொறுப்பினை ஒப்படைத்தலை ஆச்சாரிய வர்ணம் என்று சொல்வார்கள். இதை சுருக்கமாக எழுதி கொண்டால் போதும், 2 புள்ளிகளுக்குரியது. இரண்டாவது வினா பாருங்கள், சித்தாந்த அட்டகத்தினுள் அடங்கக்கூடிய 2 நூல்கள். இப்போ சித்தாந்த அட்டகம் என்பது எங்களுக்கு தெரியும், உமாபதி சிவாச்சாரியாருடைய நூல். அப்போ இந்த முறை சந்தான குரவர்கள் பாடப்பகுதியிலிருந்து வினாக்கள் வரலாம் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அப்போ அந்த வகையில் சித்தாந்த அட்டகத்தில் அடங்குகின்ற 2 நூல்கள் கேட்கப்பட்டிருக்கிறது. சித்தாந்த அட்டகத்தினுள்ளே 8 நூல்கள் வரும். அதனால தான் சித்தாந்த அட்டகம் என்று சொல்லி சொல்லுவோம். 8 நூல்கள், 8 என்றால் அட்டகம். அப்போ சித்தாந்த கருத்துக்களை சொல்லக்கூடிய 8 நூல்கள் வருவது சித்தாந்த அட்டகம் என்று சொல்லுவோம். இந்த சித்தாந்த அட்டகத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீர்களாக இருந்தால் சிவப்பிரகாசம், திருவருட்பயன், உண்மை நெறி விளக்கம், சங்கற்ப நிராகரணம், வினா வெண்பா, போற்றி பஃறொடை, கொடிக்கவி, நெஞ்சுவிடு தூது என்கின்ற 8 நூல்கள் இதற்குள்ளே வரும். அப்போ இந்த 8 நூல்களிலே கேட்கப்பட்டிருக்கிறது எவையேனும் 2 நூல்களை பற்றி. அப்போ இந்த 2 நூல்கள் எழுதினால் எங்களுக்கு போதுமானது. மூன்றாவது வினா பாருங்க பிள்ளைகள், அருணகிரிநாதரால் போற்றி பாடப்பட்ட ஈழத்து ஆலயங்கள். அருணகிரிநாதர் அதாவது சமய பெரியார்கள் என்ற வகையிலே அருணகிரிநாதரும் ஓரளவுக்கு எதிர்பார்க்கப்படுகின்றவர். அப்போ அருணகிரிநாதரை பொறுத்த வரைக்கும் அவரை பற்றிய விளக்கங்கள் எல்லாம் நாங்கள் கடந்த வினாத்தாள்களிலே பார்த்திருக்கிறோம். அப்போ அருணகிரிநாதரால் போற்றி பாடப்பட்ட ஈழத்து ஆலயங்கள் என்று சொல்லுகின்ற பொழுது இலங்கையில் இருக்கக்கூடிய கதிர்காமம், திருகோணமலை, நல்லூர், கந்தவனக்கடவை ஆகிய ஈழத்து தலங்களிலே எழுந்தருளி இருக்கக்கூடிய முருகக் கடவுளை பற்றி அருணகிரிநாதர் பாடியிருக்கிறார். அப்போ இந்த தலங்களிலே எழுந்தருளி இருக்கக்கூடிய முருகக் கடவுளை அருணகிரிநாதர் பாடியிருக்கிறார். எவையேனும் இரண்டை குறிப்பிட்டால் போதுமானது.
நான்காவது வினா பாருங்கள், சூரிய அஸ்தமனத்தை கொண்டு ஒரு நாளை கணிப்பவர்கள் யார்? அப்போ இது காலக்கணிப்பு பஞ்சாங்கம் என்ற பாடப்பகுதியிலிருந்து வருகிறது இந்த வினா. காலக்கணிப்பு பஞ்சாங்கம். அப்போ சூரிய அஸ்தமனத்தை கொண்டு ஒரு நாளை கணிப்பவர்கள், பொதுவாக இந்துக்களை பொறுத்த வரைக்கும் சூரிய உதயத்தை அடிப்படையாக கொண்டு நாள் கணிப்போம் இல்லையா? நாங்கள் எங்களுக்கு சூரிய உதயத்திலிருந்து மறுநாள் சூரிய உதயம் வரையான காலம் ஒரு நாளாக சொல்லப்படும். கிறிஸ்தவர்களை பொறுத்த வரைக்கும் நள்ளிரவு 12 மணியை அடிப்படையாக கொண்டு அவர்களுடைய ஒரு நாள் கணிப்பிடப்படுகிறது. நள்ளிரவு 12 மணி தொடக்கம் மறுநாள் நள்ளிரவு 12 மணி வரையான காலத்தை ஒரு நாள் என்று சொல்வார்கள். இங்கு சூரிய அஸ்தமனத்தை கொண்டு ஒரு நாளை கணிப்பவர்கள். அப்போ சூரியன் அஸ்தமனம் என்பது சூரியன் மறைகின்ற காலப்பகுதி. இஸ்லாமியர்களை பொறுத்த வரைக்கும், முஸ்லிம்களை பொறுத்த வரைக்கும் சூரிய அஸ்தமனத்தை கொண்டு அவர்கள் நாளை கணிப்பிடுறார்கள். அவர்களுக்கு நான் முதலே சொல்லியிருக்கேன், பிறை இல்லையா, பிறை காண்பது அவர்களுடைய நோன்பு பெருநாள் முதலாக சகல விஷயத்துக்கும் பிறை காண்பது அவர்களுக்கு அடிப்படை. எனவே பிறை வந்து சூரிய அஸ்தமனத்திற்கு பின்புதான் தோன்றும். ஆகையினால் இவர்கள் சூரிய அஸ்தமனத்தை அடிப்படையாக கொண்டு ஒரு நாளை கணிப்பவர்களாக இருக்கிறார்கள். ஐந்தாவது வினா பாருங்கள் பிள்ளைகள், திருநாவுக்கரசருக்கு இடப சூலக்குறி இடப்பட்ட தலம் பாடிய பதிகம் எது? திருநாவுக்கரசர். அதே போல் இந்த முறை வரக்கூடியவர்களிலே திருநாவுக்கரசரையும் எதிர்பார்க்கப்படுகிறது. அப்போ திருநாவுக்கரசர் தொடர்பாக ஒரு வினா, திருநாவுக்கரசருக்கு இடப சூலக்குறி இடப்பட்ட தலம் எது, அவர் பாடிய பதிகம் எது? திருநாவுக்கரசருக்கு இடப சூலக்குறி இடப்பட்ட தலம் திருப்பெண்ணாகடம் என்கின்ற ஊர். திருப்பெண்ணாகடத்தில் உள்ள திருத்தூங்கானை மாட கோவில். அப்போ திருப்பெண்ணாகடம் என்று குறித்தாலே போதும். திருப்பெண்ணாகடத்திலே அவர் பொன்னார் திருவடிக்கு ஒன்றுண்டு விண்ணப்பம் என்ற பதிகம் பாடினார் என்று சொல்லப்படுகிறது. ரைட். ஆறாவது வினா பாருங்கள், சாமீப முக்தியை தருகின்ற நெறி எது, அதில் நின்ற நாயனார் யார்? சாமீப முக்தியை தரும் நெறி. நெறி என்று சொல்வது சைவ மரபிலே நாங்கள் சரியை, கிரியை, யோகம், ஞானம் என்கின்ற 4 நெறிகள் இருக்கிறது. அப்போ இந்த 4 நெறிகள் பற்றிய வினா எங்கே வருகிறது, இந்த பாடப்பகுதி எங்கே இருக்கிறது என்றால் சைவ சாதனைகள் என்கின்ற பாடம். அப்போ சைவ சாதனைகள் என்கின்ற பாடம் இந்த முறை எதிர்பார்க்கக்கூடிய ஒரு பாடமாக இருக்கும். அப்போ அந்த வகையிலே சாமீப முத்தியை தருகின்ற நெறி கிரியை நெறி, சாலோக முத்தியை சரியை நெறி, சாமீப முத்தியை கிரியை நெறி, சாரூப முத்தியை யோக நெறியும், சாயுச்சிய முத்தியை ஞான நெறியும் தரும். அந்த வகையில் சாமீப முத்தி வந்து கிரியை நெறியினால் தரப்படுகிறது. அதில் நின்ற நாயனார் திருஞான சம்பந்தமூர்த்தி நாயனார். ரைட். எட்டாவது வினா பாருங்க பிள்ளைகள், நித்திய பூசைகளில் ஏற்படுகின்ற குறைபாடுகளை எவை தீர்க்கின்றன? நித்திய பூசைகளில் ஏற்படுகின்ற குறைபாடுகளை எவை தீர்க்கின்றன என்று கேட்கப்பட்டிருக்கிறது. நான் முதலே சொன்னது போல எப்படி கும்பாபிஷேகம் என்ற பாடத்தை நாங்கள் எதிர்பார்க்கிறோமோ அதே போல திருக்கோவிலும் திருவிழாவும், தரம் 10க்குரிய திருக்கோவிலும் திருவிழாவும் என்ற பாடமும் இங்கு எதிர்பார்க்கப்படுகின்ற ஒரு வினாவாக இருக்கும். அப்போ நித்திய பூஜையில் ஏற்படக்கூடிய குறைகளை நிவர்த்தி செய்வதற்காக செய்யப்படுகின்ற கிரியையாக அல்லது பூஜையாக இந்த மகோற்சவங்கள் விளங்குகின்றன. மகோற்சவம் என்பதை நாங்கள் தமிழிலே திருவிழாக்கள் என்று சொல்லுவோம். அப்போ திருவிழாக்கள் இந்த நித்திய பூஜைகளிலே ஏற்படுகின்ற குறைபாடுகளை தீர்க்கின்றன என்று சாஸ்திரங்கள் கூறுவதாக நாங்கள் படித்திருக்கின்றோம்.
அடுத்த வினா பாருங்கள் பிள்ளைகள், எட்டாவது வினா, பசுக்களின் மூன்று வகைகளும் எவை? பசுக்களின் மூன்று வகைகளும் எவை? இறைவனும் ஆன்மாவும் என்கின்ற பாடத்திலிருந்து இந்த வினா வருகிறது. பசுக்களுடைய மூன்று வகைகளும் எவை? பசுக்களை பொறுத்த வரைக்கும் மலங்களை அடிப்படையாக கொண்டு, மும்மலங்களோடு பசுக்கள் கூடியிருப்பதை அடிப்படையாக கொண்டு மூன்று வகைப்படுத்துவார்கள். அதாவது விஞ்ஞானகலர், பிரளயாகலர், சகலர் என்று சொல்லி பசுக்களை மூன்று வகைப்படுத்துவார்கள். சைவ சித்தாந்திகள் இந்த மும்மலங்களோடு சேர்ந்திருக்கின்ற நிலையை வைத்துக்கொண்டு பசுக்களை மூவகைப்படுத்துகிறார்கள். விஞ்ஞானகலர், விஞ்ஞானகலர் என்று சொல்வது ஆணவ மலம் மட்டும் இருக்கக்கூடிய ஆன்மாக்கள். இரண்டாவது பிரளயாகலர் என்று சொல்லுவோம், அது ஆணவமும் கண்மமும் இருக்கக்கூடிய ஆன்மாக்கள். மூன்றாவது சகலர் என்று சொல்லுவோம், அவர்கள் மும்மலங்களோடும் விளங்குகின்ற ஆன்மாக்கள். அப்போ அந்த வகையில் இந்த வினாவானது பசுக்களின் மூன்று வகைகள் என்று சொல்வது விஞ்ஞானகலர், பிரளயாகலர், சகலர். இப்படி மூன்று வகைகள் என்று கேட்கின்ற பொழுது மூன்று விடைகளையும் எழுத வேண்டும். நாங்கள் இரண்டு விடை எழுதினால் புள்ளி எங்களுக்கு முழுமையாக கிடைக்காது. அப்போ மூன்று என்று கேட்டால் மூன்றும் கட்டாயமாக எழுத வேண்டியது அவசியம். ஒன்பதாவது வினா பாருங்கள் பிள்ளைகள், ஆன்மா எவற்றின் துணை இல்லாமல் எதனையும் அறிய மாட்டாது என திருவருட்பயன் கூறுகிறது. ஆன்மா எவற்றினுடைய துணை இல்லாமல் எதையும் அறிய மாட்டாது. இப்போ இங்கே பொறியின்றி ஒன்றும் புணராத புந்திக்கு அறிவென்ற பெயர் நன்றற என்று திருவருட்பயன் சொல்லும். பொறிகள் எவையும் இல்லாமல் ஆன்மாவால் எதையும் அறிந்து கொள்ள முடியாது. அப்போ ஆன்மா தானாக எதையும் அறிந்து கொள்ள முடியாது. அதற்கு இந்த உடம்பு வேண்டும். உடம்பிலிருந்து ஐம்பொறிகள் இருக்க வேண்டும். எனவே ஐம்பொறிகளின் வாயிலாகத்தான் ஆன்மா அனைத்தையும் அறிந்து கொள்கிறது என்று சொல்கிறது சைவ சித்தாந்தம். பத்தாவது வினா பாருங்கள். பத்தாவது வினா நாட்டார் வழிபாட்டிலிருந்து வருகிறது. வைரவ பெருமானுக்குரிய விசேட நாட்கள் மூன்றினை தருக. வைரவ பெருமானுக்குரிய விசேட நாட்கள் நாங்கள் நாட்டார் வழிபாடு என்கின்ற பாடப்பகுதியிலே படிக்கிறோம். அதாவது சித்திரை பரணி, ஐப்பசி பரணி, தை மாதத்திலே வருகின்ற முதலாவது செவ்வாய்க்கிழமை, இதே போல தேய்பிறை அஷ்டமி ஆகிய காலப்பகுதிகள் வைரவ பெருமானுக்கு சிறந்த நாட்களாக சொல்லப்படுகிறது. அப்போ இதில் ஏதாவது நாங்கள் மூன்று நாட்களை எழுதினால் போதும். அந்த வகையில் இந்த 10 வினாக்களும் எதிர்பார்க்கக்கூடிய பகுதிகளிலிருந்து ஒவ்வொரு வினாவாக எடுத்து இங்கு தரப்பட்டிருக்கிறது. இந்த 10 வினாக்கள் இந்த பாடப்பகுதிகளை, இந்த வினாக்களை அல்ல, இந்த வினாக்களுக்குரிய பாடப்பகுதிகளை சற்று அவதானித்து கொண்டால் எங்களால் இன்னும் அதிகமான புள்ளிகளை பெற்றுக்கொள்ள முடியும். இரண்டாவது வினாக்கு செல்றோம் பிள்ளைகள். இரண்டாவது வினா தோத்திர பாடல்கள், திருமுறை பாடல்களுக்கு விடை எழுதுகின்ற பகுதி. நாங்கள் எப்படி முதலாவது வினாவிலே 20 புள்ளிகளை பெறுகிறோமோ அதே போல் இந்த இரண்டாவது வினாவிலும் 10 புள்ளிகளை பெறுவதற்கான சந்தர்ப்பங்கள் எங்களுக்கு இருக்கிறது. இந்த திருமுறை பாடல்களை பொறுத்த வரைக்கும் ஏதாவது 2 பாடல்களையும் அவற்றினுடைய பொருளையும் எழுத வேண்டும் என்பது உங்களுக்கு தெரியும். இங்கு 5 திருமுறை பாடல்கள் தரப்பட்டிருக்கிறது. அந்த நாளன் உன் அடைக்கலம் என்ற பாடல், அதே போல கற்றவர் விழுங்கும் கற்பகக்கனி என்கின்ற பாடல், யாவர்க்குமாம் இறைவற்கோர் பச்சிலை என்கின்ற பாடல், சிந்திக்கிலேன் என்று சேவிக்கிலேன் என்ற பாடல், அதே போல விநாயகனே வெவ்வினையை வேறறுக்க வெல்லான் என்கின்ற பாடல். இவை மாத்திரமல்ல, என்னுடைய கடந்த காணொளியிலே, அதாவது முன்னோடி பரீட்சை வினாத்தாள் என்கின்ற காணொளி பகிர்ந்திருந்தேன். அந்த காணொளியை மீண்டும் ஒரு தடவை விரிவாக பார்த்து கொள்ளுங்கள், முழுமையாக பாருங்கள். அதிலும் இதிலும் ஆக உள்ள வினாக்கள் எதிர்பார்க்கப்படுகின்ற வினாக்களாக இருக்கும். அதாவது ஒரு வினாத்தாளாக இல்லாமல் நான் இரண்டு வினாத்தாளாக கலந்து தந்திருக்கிறேன். இந்த ரெண்டிலேயும் இருக்கக்கூடிய வினாக்களும் பாடப்பகுதிகளும் உங்களுக்கு வரக்கூடிய பாடப்பகுதிகளாகும். எனவே இந்த ரெண்டு வினாத்தாள் விளக்கத்தையும் மீண்டும் ஒரு தடவை விரிவாக பார்த்தால் உங்களுக்கு தாராளமாக போதும் சைவநெறி பாடத்திலே ஏ என்கின்ற சித்தியை பெறுவதற்காக. ரைட். அப்போ அந்த வகையில் பிள்ளைகள் நாங்கள் இரண்டாவது வினா பார்த்தால் இனி நாங்கள் மூன்றாவது வினாக்கு செல்ல போகிறோம். மூன்றாவது வினா பாருங்கள், சுந்தரமூர்த்தி நாயனாருடைய வினாவாக இருக்கிறது. நாங்கள் முதலாவது கேள்வியிலே நாங்கள் திருநாவுக்கரசர் பற்றி ஒரு கேள்வி பார்த்தோம். திருநாவுக்கரசர் எதிர்பார்க்கப்படுகிறார் என்று. அதே மாதிரி சுந்தரமூர்த்தி நாயனாரும் எதிர்பார்க்கக்கூடிய ஒருவராக இருக்கிறார். அப்போ சுந்தரமூர்த்தி நாயனார் முதலிலும் இறுதியிலும் பாடிய பதிகங்கள் எவை? நான் வழமையாக சொல்லணும்னா இந்த நாயன்மார்கள் தொடர்பாக நாங்கள் பார்க்கின்ற பொழுது நாயன்மார்கள் முதலில் பாடியது, இறுதியில் பாடியது, அவருடைய பெற்றோர்கள், அவர் பிறந்த ஊர், அவர் செய்த அற்புதங்கள், அவர் பாடல் பாடிய தலங்கள், அற்புதங்களின் போது பாடிய பாடல்கள், இப்படியான விஷயங்களை எல்லாம் குறித்து வைத்துக் கொள்ள வேண்டும். இதுதான் வினாக்களிலே அடிக்கடி கேட்கப்படுகிறது என்று. அப்போ அந்த வகையில் சுந்தரமூர்த்தி நாயனார் முதலிலும் இறுதியிலும் பாடிய பதிகங்கள். அப்போ சுந்தரர் முதலிலே பாடிய பதிகம் என்பது பித்தா புரைசூடி என்பது எல்லோருக்கும் தெரியும். பித்தா புரைசூடி என்கின்றது எல்லோருக்கும் தெரியும். அதே போல சுந்தரர் இறுதியாக பாடிய பதிகம் தலைக்கு தலை மாலை என்கின்ற பதிகம். சுந்தரர் இறுதியாக பாடியது தலைக்கு தலை மாலை என்கின்ற பதிகம். இரண்டாவது வினா பாருங்கள், சுந்தரர் இறைவனிடம் ஊன்றுகோள் வலக்கண் பார்வை இடக்கண் பார்வை பெற்ற இடங்கள் எவை என்று கேட்கப்பட்டிருக்கு. அப்போ சுந்தரர் இறைவனிடம் ஊன்றுகோள் வலக்கண் பார்வை இடக்கண் பார்வை என்பன பெற்ற இடங்கள் எவை என்று கேட்கப்பட்டிருக்கிறது. சுந்தரருக்கு இறைவன் ஊன்றுகோள் கொடுத்தது திருவெண்பாக்கம் என்கின்ற தலத்திலே. அப்போ திருவெண்பாக்கம் என்கின்ற தலத்திலே சுந்தரருக்கு ஊன்றுகோள் கிடைத்தது. அவர் பாடிய பதிகம் பிழை உளன பொறுத்திடுவீர். இங்கு வினாவிலே பதிகம் கேட்கவில்லை, இடங்கள் மாத்திரம்தான் கேட்கப்பட்டிருக்கு. எனவே நீங்கள் இடங்கள் மாத்திரங்கள் கொடுத்தால் போதும். ஆனால் நான் விளக்கத்திற்காக பதிகத்தையும் சொல்கிறேன். அப்போ திருவெண்பாக்கத்திலே பிழையுளன பொறுத்திடுவீர் என்ற பதிகம் பாடிய பொழுது ஊன்றுகோள் கிடைத்தது. பின்னர் திருக்கச்சி ஏகம்பம் என்று சொல்லக்கூடிய காஞ்சிபுரத்தை அடைந்த சுந்தரருக்கு கடையானேன் எண்ணாத பிழை என்ற திருப்பதிகம் பாடிய பொழுது இடதுகண் பார்வை கிடைத்தது. அப்போ சுந்தரருக்கு முதலிலே இடதுகண் பார்வை கிடைக்கிறது காஞ்சிபுரம் அல்லது திருக்கச்சி ஏகம்பத்திலே. அதன் பின்னர் திருவாரூருக்கு சென்ற பொழுது அவர் மீளா அடிமை உமக்கே என்ற பதிகம் பாட வலதுகண் பார்வையும் கிடைத்தது. அப்போ இங்கே வினா இடங்களை மாத்திரம்தான் கேட்கப்பட்டிருக்கு. எனவே இடங்களை மாத்திரம் எழுதினால் போதும்.
ஈனா போதி பார்த்தீர்களாக இருந்தால் சுந்தரர் நிகழ்த்திய அற்புதங்கள் 5 குறிப்பிட்டு விளக்குக. அப்போ சுந்தரர் நிகழ்த்திய அற்புதங்கள் 5 குறிப்பிட்டு அவற்றை அந்த அற்புதம் நிகழ்ந்த சந்தர்ப்பம், பாடிய பதிகம், பாடிய தலம் என்பவற்றை குறிப்பிட்டால் எங்களுக்கு 5 புள்ளிகள் இதிலே கிடைக்கும். அப்போ சுந்தரர் நிகழ்த்திய அற்புதங்கள் 5 குறிப்பிட்டு விளக்கினால் 5 புள்ளி. ஆக சுந்தரர் என்கின்ற பாடப்பகுதியிலிருந்து வினா எதிர்பார்க்கப்படும். அதே போல் திருநாவுக்கரசர் என்கின்ற பாடப்பகுதியும் எதிர்பார்க்கக்கூடிய பகுதியாக அமைகிறது என்பதை நான் பதிவு செய்து கொள்கிறேன். நான்காவது வினா பாருங்கள் பிள்ளைகள். நான்காவது வினா, கோவில் இல்லா ஊரிலே குடியிருக்க வேண்டாம். அப்போ நான் முதலே சொன்னது போல திருக்கோவிலும் திருவிழாவும் என்ற பாடத்திலிருந்து இந்த வினா வருகிறது. இந்த வினாவிலே பாருங்கள், கொடியேற்றம் உணர்த்துகின்ற தத்துவம் யாது? அப்போ கொடியேற்றம் உணர்த்துகின்ற தத்துவம் யாது என்பது இந்த வினா இருக்கும். பொதுவாக நாங்கள் என்ன செய்வோம்னா, இப்படி ஒரு வினா வந்தோடனே கொடியேற்றம் என்பது படைத்தல் தொழிலை குறிக்கும் என்று சொல்லி நாங்கள் படைத்தல் என்று சொல்லி எழுதிட்டு போயிடுவோம். அது படைத்தல் என்பது இறைவனுடைய ஐந்தொழில்களில் உண்டு. அது இறைவனின் ஐந்தொழில்களில் உண்டு. இங்கு கேட்கப்பட்டது கொடியேற்றம் உணர்த்துகின்ற தத்துவம் யாது என்று கேட்கப்பட்டிருக்கு. கொடியேற்றம் உணர்த்துகின்ற தத்துவம் யாது? இந்த கொடியேற்றம் உணர்த்த தத்துவம் என்னென்று சொன்னால், ஆன்மாவானது மலநீக்கம் பெறும் பொருட்டு திருவருளாகிய கொடியை ஏற்றுதல். அதாவது ஆணவம் வலியிழந்து ஆன்மா மலநீக்கம் பெறும் பொருட்டு திருவருளாகிய கொடியை ஏற்றுதல். இதைத்தான் கொடியேற்றம் என்கின்ற தத்துவம் உணர்த்தி வைக்கிறது. இரண்டாவது வினா பாருங்கள், திருக்கோவில்களிலே தினமும் நடைபெறுகின்ற 6 கால பூசைகளும் அவை. திருக்கோவில்களிலே தினமும் 6 கால பூசைகள் நடைபெறுகிறது என்று உங்களுக்கு தெரியும். உஷக்கால பூஜை, காலை சந்தி பூசை, உச்சிக்கால பூசை, சாயங்கால பூசை, இரண்டாம் கால பூசை, அர்த்த சாம பூசை என்று சொல்லக்கூடிய 6 பூசைகள் ஆலயங்களிலே நடைபெறுகின்றன. அவற்றை கேட்டிருக்கார்கள். இந்த 6ம் எழுதியிருந்தால் தான் 3 புள்ளிகள் கிடைக்கும். அல்லாவிட்டால் நீங்கள் எழுதியதுக்கு ஏற்ப புள்ளிகள் குறைக்கப்படும். அடுத்த பார்த்தீர்களாக இருந்தால் மகோற்சவங்களால் விளைகின்ற நன்மைகள் எவை என குறிப்பிட்டு விளக்குக. அப்ப மகோற்சவங்களாலே ஏற்படக்கூடிய நன்மைகள் எவை, இதை கேட்டிருக்காங்க. அதை விளக்க சொல்லியிருக்கு. இப்போ உதாரணத்துக்கு மகோற்சவம் என்று சொன்னால் ஊர் மக்கள் ஒன்று கூடி செயற்படுவது. அதே போல் பார்த்தீர்களான இருந்தால் மக்கள் மத்தியிலே வந்து அந்த விட்டு கொடுப்பல், அதே போல் தலைமைத்துவ பண்புகள் ஏற்படும், மக்கள் மத்தியில் மகிழ்ச்சி ஏற்படுகிறது. அதே போல் அந்த இறைவனை வந்து தாங்கள் கொண்டாடுகின்ற நோக்கில் என்ன செய்கிறார்கள், தங்களுக்குள்ளே நட்பண்புகளை வளர்த்து கொள்கிறார்கள், கவலைகளை மறந்து கொள்கிறார்கள், ஒரு அமைதியான ஒரு புத்துலகிலே அவர்கள் வாழ்கிறார்கள், தங்களிடம் இருக்கக்கூடிய கலை உணர்வுகளை வெளிப்படுத்தி இறைவனை மகிழ்விக்கின்ற நோக்கிலே செயற்படுறார்கள். இப்படி நிறைய விஷயங்கள் இருக்கு இல்லையா? இதை எழுதி விளக்கச் சொல்லி கேட்கப்பட்டிருக்கிறது. இது இந்த பாடப்பகுதியை உங்களுக்கு நினைவுபடுத்துறதுக்காக தரப்பட்ட கேள்விகள். எனவே ஆலயங்களும் திருவிழாவும் அதே போல கும்பாபிஷேகம் ஆகிய பாடப்பகுதிகளில் சற்று அவதானம் செலுத்த வேண்டும்.
ஐந்தாவது வினா பாருங்கள் பிள்ளைகள், பதியினை போல் பசுபாசம் அனாதி மும்மலங்களில் இருந்து வரக்கூடிய வினா. மும்மலங்கள். அப்போ மும்மலங்கள் என்ற பாடப்பகுதி எதிர்பார்க்கக்கூடிய ஒரு பகுதியாக இருக்கும். அந்த வகையில் பாருங்கள், சைவ சித்தாந்தம் குறிப்பிடும் மும்மலங்களும் எவை? ஆணவம், கன்மம், மாயை. சைவ சித்தாந்தம் குறிப்பிடுகின்ற மும்மலங்கள் ஆணவம், கன்மம், மாயை. இரண்டாவது வினா பாருங்கள், வினையின் மூன்று வகைகளும் எவை? அப்போ வினை என்பது என்ன? கன்மத்துக்கு வழங்கப்படுகின்ற மறுபெயர் வினை. அப்போ வினையினுடைய மூன்று வகை, அதாவது சஞ்சித வினை, பிராரத்துவ வினை, ஆகாமிய வினை. சஞ்சித வினை, பிராரத்துவ வினை, ஆகாமிய வினை என்பனவாகும். மூன்றாவது, ஆன்மாவிற்கு விளக்கு போல உதவும் மலம் எது? விளக்குக. அப்போ ஆன்மாவிற்கு விளக்கு போல உதவுகின்ற மலம் எது? மாயை. அப்போ எப்படி சொல்லப்படுது? விடிவாம் அளவும் விளக்கணைய மாயை வடிவாதி கன்மத்து வந்து. அதாவது ஆன்மாவானது ஆணவம் என்கின்ற இருளிலே கன்மத்தை அனுபவிப்பதற்கு, ஆணவம் என்கின்ற இருளிலே இருந்து கன்மத்தை அனுபவிப்பதற்காக அந்த மாயையானது ஒரு விளக்கினை போல ஆன்மாவுக்கு உதவுகிறது. அந்த ஆணவ இருளிலே இருக்கின்ற ஆன்மாவுக்கு ஒரு விளக்கை போல மாயை உதவுகிறது. அதன் மூலமாக கன்மமாகிய பாதையை கடந்து செல்லலாம் என்று சொல்லி இங்கே சொல்லப்பட்டிருக்கு. அதை விளக்க சொல்லி கேட்டிருக்கு. அப்போ மும்மலங்கள் என்கின்ற பாடப்பகுதியிலிருந்து வினாக்கள் வரும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. ஆறாவது வினா பாருங்கள் பிள்ளைகள், இலங்கையினுடைய பூர்வக்குடிகளாக விளங்கியோர் இயக்கரும் நாகரும் என்ற குறிப்போடு ஆரம்பமாகின்ற வினா இலங்கை பற்றிய ஒரு வினா. அப்போ இலங்கையில் சைவ சமயம் என்று சொல்லி வரக்கூடிய ஈழத்திலே இருக்கக்கூடிய சைவ சமயத்தினுடைய தொன்மை தொடர்பான வரலாற்று ரீதியான ஒரு வினாவிலிருந்து நாங்கள் ஒரு வினாவை எதிர்பார்க்கிறோம். ஏனென்றால் இலங்கை தொடர்பான பகுதிகளுக்கு முதன்மை கொடுக்க வேண்டும் அப்படி என்ற அடிப்படையில். அப்போ இலங்கை தொடர்பான வினாக்கள் தற்காலத்தில் அடிக்கடி வருவது உங்களுக்கு தெரியும். அப்போ இலங்கை தொடர்பாக ஈழத்தினுடைய முதலாவது வினா, ஈழத்தினுடைய புராதன சிவாலயமாக கொள்ளப்படுகின்ற ஆலயம் எது? இலங்கையை பொறுத்த வரைக்கும் இலங்கையினுடைய ஆதிக்குடிகளாக இயக்கர் நாகர் விளங்கியிருக்கிறார்கள். அப்போ இதில் நாகர்களால் வழிபடப்பட்ட ஆலயமாக சொல்லப்படுவது திருக்கேதீஸ்வரம். திருக்கேதீஸ்வரம் நாகர்களால் வழிபடப்பட்ட ஆலயம். அதனால தான் அங்கே இருக்கக்கூடிய இறைவனுக்கு நாகநாதர் என்றெல்லாம் பெயர் கொடுத்திருக்கிறோம். கேது வழிபட்ட தலம் என்பதனால கேதீஸ்வரம் என்றெல்லாம் அந்த ஆலயத்திற்கு நாங்கள் விளக்கம் கொடுக்கின்றோம். அந்த வகையில் ஈழத்தினுடைய புராதன சிவாலயம் திருக்கேதீஸ்வரம். இரண்டாவது வினா பாருங்கள், விஜயனுக்கு பின்னர் அரசாண்ட அனுராதபுர மன்னர்களுள் சைவ சமயத்தவர்களாக இருந்தவர்கள் மூவர். விஜயனுக்கு பிறகு ஏராளமான மன்னர்கள் அனுராதபுரத்தை ஆண்டார்கள். அவர்களிலே சைவ சமயத்தவர்களாக இருந்தவர்கள் மூவர் இருக்கிறார்கள். பண்டுவாசுதேவன், அபயன், பண்டுகாபயன் ஆகியோர் குறிப்பிடத்தக்கவர்கள். பண்டுவாசுதேவன், அபயன், பண்டுகாபயன் ஆகியோர் விஜயனுக்கு பிறகு ஆட்சி புரிந்த மன்னர்களிலே சைவ சமயத்தவர்களாக இருந்திருக்கிறார்கள். மூன்றாவது வினா, இலங்கையில் சோழராட்சியின் பொழுது சைவ சமயம் சிறப்பாக இருந்தமைக்கான ஆதாரங்களை கோவில்களை கொண்டு விளக்குக. அப்போ இலங்கையிலே சோழர்கள் ஆட்சி செய்த பொழுது இலங்கையினுடைய பல திசைகளில், நான்கு திசைகளிலும் பல ஆலயங்கள் காணப்பட்டிருக்கு. இப்போ உதாரணமாக அதுக்கு முதலே காணப்பட்ட திருக்கேதீச்சரம், திருக்கோணேச்சரம் ஆகிய ஆலயங்கள். அதே போல் விஜயன் வந்த பொழுது இந்த ஆலயங்களோடு 5 சிவாலயங்கள் இருந்ததாக மகாவம்சம் கூறியது இல்லையா? திருக்கேதீச்சரம், திருக்கோணேச்சரம், நகுலேஸ்வரம், முன்னேஸ்வரம், அதே போல் சந்திரசேகரேஸ்வரம் அல்லது தொண்டீஸ்வரம் என்று சொல்லக்கூடிய 5 சிவாலயங்கள் இருந்ததாக அறியப்படுது. இதை விட பிள்ளைகள் பொலனறுவை காலத்தில் சோழ மன்னர்களால் ஏராளமான கோவில்கள் அமைக்கப்பட்டது. இப்போ பொலனறுவை ராசதானி பகுதியில் கிட்டத்தட்ட 16 ஆலயங்கள், அதில் 10 சிவாலயங்கள், 5 விஷ்ணுவாலயம், ஒரு அம்மன் ஆலயம் என்று சொல்லி 16 ஆலயங்கள் காணப்பட்டிருக்கிறது என்று நீங்கள் படிச்சிருக்கிறீங்க. அது மட்டும் இல்லாமல் பாருங்கள், வடமத்திய மாகாணத்தில் பதவியாவில் ராஜராஜனால் கட்டப்பட்ட ரவிகுலமாணிக்க ஈஸ்வரம் காணப்படுது. அதே போல் அனுராதபுரத்தில் கண்டெடுக்கப்பட்ட கல்வெட்டில் உத்தம சோழேஸ்வரம் என்ற கோவில் பற்றி சொல்லப்பட்டிருக்கு. அதே போல் கந்தலாயில் சதுர்வேதி மங்கலங்கள் இருந்ததாக குறிப்பிடப்படுகிறது. அதே போல் விஜயராஜ ஈஸ்வரம் பற்றிய குறிப்புகள் இருக்குது. குருநாகல் கல்வெட்டில் விக்கிரம சாலமேக ஈஸ்வரம் பற்றிய குறிப்புகள் இருக்குது. இப்படி ஏராளமான கோவில்கள் பற்றிய குறிப்புகள் எங்களுக்கு கிடைக்கிறது கல்வெட்டுக்கள், சாசனங்கள் மூலமாக. அப்போ இந்த கோவில்களை நாங்கள் சொன்னால் போதும். என்னென்ன கல்வெட்டுக்கள், என்னென்ன சாசனங்கள் அல்லது எந்தெந்த இடங்களிலே என்னென்ன கோவில்கள் இருந்தது என்று சொன்னால் எங்களுக்கு இந்த வினாவிற்கான விடை திருப்தியானதாக இருக்குது. அப்போ அந்த வகையில் நாங்கள் ஏழாவது வினாவை போகிறோம். ஏழாவது வினா சிறுகுறிப்பு என்கின்ற வினா. சிறுகுறிப்பை பொறுத்த வரைக்கும் பிள்ளைகள் ஒரு கோவிலை பற்றி கேட்பார்கள் என்று தெரியும், ஒரு பெரியவரை பற்றி கேட்பார்கள் என்று தெரியும். அப்போ அந்த வகையில் பார்த்தீங்கன்னா இருந்தால் நாங்கள் திருமூலர் என்கின்ற வினா பகுதியை நாங்கள் இங்கே எதிர்பார்க்கிறோம். அதே போல் அருணகிரிநாதர், திருமூலர் ஆகிய வினாக்களை நாங்கள் எதிர்பார்க்கக்கூடியதாக இருக்கும். அதே போல் பஞ்சாங்கம், காலக்கணிப்பும் பஞ்சாங்கம் என்று சொன்னோம் இல்லையா, பஞ்சாங்கம் என்ற பகுதி தரப்பட்டிருக்கு. தீட்சை, நாங்கள் சைவ சாதனைகள் பற்றி சொன்னோம். அப்போ சைவ சாதனைகளில் ஒன்றாக விளங்கக்கூடியது தீட்சை, தீட்சை பற்றிய வினா வந்திருக்கிறது. அதே போல் கோவில்களில் ஒன்றாக கழுதாவளை பிள்ளையார் ஆலயம் பற்றி இங்கே தரப்பட்டிருக்கிறது. அப்போ இங்கே தரப்பட்டிருக்கின்ற இந்த பகுதிகள் மாத்திரமல்ல, இன்னும் வரக்கூடிய பகுதிகள் இருக்கிறது. இங்கு தரப்பட்ட பகுதிகள் மாத்திரமல்ல பிள்ளைகள், இன்னும் சில பகுதிகள் கூட நாங்கள் உங்களுக்கு சொல்லலாம். அவற்றிலிருந்து கூட வினாக்கள் வரலாம். இப்போ குறிப்பாக சொல்ல போனால் நாங்கள் நாட்டார் வழிபாட்டிலிருந்து நாங்கள் வினாக்களை எதிர்பார்க்கலாம். நாட்டார் வழிபாட்டிலிருந்து, அதே போல் ஆலயங்கள் என்று சொல்லுகின்ற பொழுது நாங்கள் கழுதாவளை பிள்ளையார் சொன்னோம். அதே மாதிரி நல்லூர் கோயில் பற்றி கேட்கலாம். அதே போல் திருக்கேதீச்சரம் பற்றி கேட்கலாம். வற்றாப்பளை, மண்டூர், இணுவில், பொன்னாலை இப்படியான கோயில்களிலிருந்து வினாக்கள் வரலாம். அதே போல் பிள்ளையார் கதையிலிருந்து வினாக்களை கேட்கலாம். அதே போல் பார்த்தீர்களாக இருந்தால் சைவ சாதனங்கள், சைவ சாதனைகள் போலவே சைவ சாதனங்கள், அபரக்கிரியைகள் என்று சொல்லி இந்த முறை நாங்கள் வினாக்களை எதிர்பார்க்கக்கூடியதாக காணப்படுகிறது. மாணவர்களை, நான் மீண்டும் சொல்லுகின்ற ஒரு விஷயம், இந்த வினாத்தாளில் உள்ள வினாக்கள் மாத்திரம்தான் உங்களுக்கு வரும் என்பது கிடையாது. இதற்கு முன்னர் நான் முன்னோடி வினாத்தாள் என்றொரு வினாத்தாளை 4 பகுதிகளாக, பகுதி ஒன்றையும் அதற்கு பிறகு பகுதி 2 ஒரு பகுதியாக உங்களுக்கு காணொலியாக்கி இருந்தேன். உங்களுடைய இலகுவாக நீங்கள் பார்ப்பதற்கு வசதியாக இருக்கட்டும் என்று சொல்லி அந்த வினாத்தாளுக்குரிய விளக்கத்தை மீளவும் ஒரு தடவை முழுமையாக பாருங்கள். ஏனென்றால் அதிலே பேசப்பட்ட நிறைய விஷயங்கள் உங்களுக்கு பரீட்சைக்கு வரக்கூடிய பகுதிகள். நான் அதனால் தான் அதனை நீண்ட காலத்துக்கு முதலே பதிவேற்றி இருந்தேன் நீங்கள் தயார்படுத்துறதுக்காக. ஆனால் ஏராளமான மாணவர்கள் எதிர்பார்க்க வினாக்கள் போடுங்க சார், எதிர்பார்க்க வினாக்கள் போடுங்க சார் என்று கேட்டுக்கொண்டிருந்ததுனால தான் திரும்பி இந்த பகுதி 2 மாத்திரம் நான் உடனடியாக பதிவேற்ற வேண்டி ஏற்பட்டது. மற்றும்படி நீங்கள் அந்த வினாத்தாள் விளக்கத்தை முழுமையாக பார்த்தாலே உங்களுக்கு ஏராளமான விளக்கங்கள் அதிலிருந்து வரும். நிறைய ஐடியாஸ் வரும். எப்படி நாங்கள் படிக்கலாம், எப்படி படிக்க வேண்டும், எப்படி வினாத்தாள் வரும் என்றதுக்குரிய ஐடியாஸ் நிறைய அங்கிருந்து வரும். இந்த காணொளியும் உங்களுக்கு பிரியோசனமாக இருக்கும் என்று நம்புகின்றேன். நல்லது மாணவர்களே, நாங்கள் ஒரு எதிர்பார்க்கை வினாக்கள் உள்ளடங்கிய 2 வினாத்தாள்களை உங்களுக்கு பதிவேற்றிருக்கின்றேன். அந்த வகையில் இந்த 2 வினாத்தாளும் உங்களுக்கு முழுமையாக பயனுள்ளதாக இருக்கும் என்று நம்புகின்றேன். இந்த வினாத்தாள், இந்த செயல்முறை உங்களுக்கு பிடித்திருந்தால் கட்டாயமாக ஒரு லைக் செய்து கொள்ளுங்கள். அதே போல் உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் செய்து கொள்ளுங்கள். இந்த சாதாரண தர பரீட்சை ஒரு போட்டி பரீட்சை அல்ல, உயர்தர பரீட்சையை போல ஒரு போட்டி பரீட்சை அல்ல, இல்லையா? ஆகையினால உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் செய்து கொள்ளுங்கள். அவர்களும் இந்த காணொளியை பார்த்து, பகுதிகளை பார்த்து பயன்பெற்றுக் கொள்வார்கள். நல்லது மாணவர்களே, தொடர்ந்தும் ஏனைய காணொளிகளையும் பாருங்கள். அதே போல் சைவநெறி பாடத்துக்கான அலகுகள் உங்களுக்கு பதிவேற்றிருக்கிறேன், அவற்றை பாருங்கள். அதே போல் இந்த பரீட்சையிலே நீங்கள் சிறப்பாக வெற்றி கொண்டு சிறந்த பெறுபேறுகளை பெற வேண்டும் என்று எல்லாம் வல்ல மாதுமையம்பாள் சமேத கோணநாயக பெருமானை இந்த இடத்திலே வேண்டி உங்களிடமிருந்து விடைபெறுகின்றேன். தொடர்ந்தும் மற்ற மற்ற காணொளிகளிலே உங்களை சந்திக்கலாம். அதுவரை நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.